எடி வள்ளி மவள, வாயில மண்ணள்ளி போட்டுறாத. இந்த வள்ளி எங்க தான் போனாலும் நமக்கே கழியாது. இந்த பிள்ளைகளையும் கையில செஞ்சுக்கிட்டு ஓடிடுவா. பிள்ளைகளை பார்க்க முடியல, நமக்கு இவ்வளவு சொல்லி ஒன்றும் ஆகுதில்ல. எடி அங்கனே உட்கார்ந்து இருக்கணும் சரியா? எனக்கு எடுத்து வாயில போட்டு வயிற்றால போயிடாம உங்க அம்மா என்ன சும்மா விட மாட்டா. உறக்கம் வேற வருவு காத்தோட்டத்துல. இந்த பிள்ளை இருக்குமா? கொஞ்சம் கண்ணை சிரலான்னு பார்த்தா இது எனத்தையும் இது வாயில போட்டு எங்கேயும் ஓடிடக்கூடாத. இந்த வள்ளியோடி கடந்துக்கிட்டு நிம்மதியா இருக்க விடுவாளா? ஒரே பிரசவத்துல மூணு பிள்ளையும் வச்சுக்கிட்டு உயிரை வாங்குதா. யாச்சி இதுக்கு வயிற்றால போகும், யாச்சி இதுக்கு அதை பாரு, கொதிக்கு பாரு, அதுக்கு பாரு, இதுக்கு பாரு, என் உயிரெல்லாம் வாங்குதா. எடி சச்சு வேற சஞ்சு குஞ்சு வேற என்ன அஞ்சு குஞ்சு மஞ்சுன்ட்டு. எடி உன் வேற என்ன வாட்டி அது கிட்ட உட்காந்துருந்து விளையாடு, தள்ளி தள்ளி போவாங்க வாட்டி மண்டையை குனிஞ்சுக்கிட்டு இருக்கத பாரு. எடி
என்ன மரத்தடி பக்கம் பொம்பளையில விளைய காணோம். வேலைக்கு ஆளுவ தேடவும் முன்னாடி பெரிய ஒத்தரமா இருக்கு. இந்த ஆம்பளைகள கூப்பிட்டா டெய்லி 700 ரூபாய் 800 ரூபாய் சம்பளம் கேட்கானுவோம். பொம்பளைகளா இருந்தா 300 ரூபா கொடுத்தாலே போதும்னு வேலையை பார்த்துரும். இந்த ஆச்சிட்டு போய் கேட்போம். ஏ ஆச்சி, ஏச்சி ஏச்சி, நான் தான் கவுன்சிலரு. ஏச்சி.
ஏன்னா முழுகிதாமல இருக்கேன் சொல்லுல, பார்க்கறதுக்கு சீவன் சத்தவ மாதிரியா இருக்க, சும்மா படுத்திருக்கேன் சொல்லு என்ன?
இல்ல ஆச்சி, எங்கன ஒரு வேலை இருக்கு வந்து பாக்குதேல.
என்னது வேலை செஞ்சு தரணுமா? இல்ல உனக்கு வீட்டு வேலை வரையலனா? எல்லாருக்கும் வேலை செஞ்சு தரதுக்கு என்ன பார்க்க என்ன சொன்ன வச்சிருக்கு? கவுன்சிலர் ஆச்சுன்னு மரியாதை மரியாதைக்கு ஓடி போயிரு.
ஐயா அதை சொல்லல ஆச்சி, இந்த வேலை இருக்கு வச்சு ஒரு 5-6 பொம்பளையோட வந்து வேலை பார்த்தீங்கன்னா சம்பளம் தருவேன். அதை தான் கூப்பிட்டேன். நீங்க என்ன ஆச்சு? உங்களை ஒத்துக்கு வேலை செய்ய விட்டு நான் என்ன பாக்கிறதுக்கு நான் அவ்வளவு ஈவு இறக்கம் இல்லாத மனுஷன் நினைச்சேல ஆச்சி.
அப்படி சொல்லியால தம்பி. ஐயா மண்ணுக்கிரு மக்கா, நான் என்னைய பிடிச்சி வேலை செய்ய விட்டுருவேன், இந்த மாட்டுக்கு சாணியெல்லாம் விட்டுருவேன்னு நினைச்சேன். என்ன வேலை? ஆபீஸுக்கா இல்லை எப்படி? என்ன வேலைன்னு சொல்லு. நம்ம கிட்ட இந்த பிள்ளைகள் இருக்காள் ஒரு 5000 ரூபாய் கூட்டிட்டு வரேன். சம்பளம் எவ்வளோ தருவ? ஒரு 1000 ரூபாய் தருவியா?
1000 ரூபாய் சம்பளமா? ஆம்பளையில வேலை பக்கத்துக்கே சம்பளம் 200 ரூபா 300 ரூபா போதுங்கானுவோம். நீங்க 1000 ரூபாய் கேக்குதியே, பெரிய வேலை ஒண்ணும் கிடையாது. இங்கே அந்த கொஞ்சம் களையெல்லாம் இருக்கு, அதை புடுங்கிக்கிட்டு வரணும், அவ்வளவுதான். ஒரு 10-15 நாளைக்கு வேலை இருக்கும்.
வா நீ அப்படி சரி, சும்மா அங்கே மரத்தடியில் உட்காந்துருக்கு இந்த பிள்ளைகள கூட்டிட்டு வேலைக்கு மரத்தை செடி களை போடுங்க வேலை என்ன சரியில்ல, எங்கட வரணும்?
ஏச்சி குறையாம 5 பொம்பளையில வரணும் சரியா? பண்ண வீடு இருக்குல்ல, அதுகிட்ட நிப்பேன். சரி, 5 பொம்பளையில மண் வெட்டி சட்டி கடப்பாறை மூணையும் கொண்டுட்டு வர சொல்லுங்க. வேலையை 10 நாளுக்குள்ள முடிச்சு தர்ற மாதிரி ஆளோட கூட்டு வரணும். இந்த வந்திருந்துட்டு உறங்குது உட்கார்ந்துருக்க பொம்பளையில வேண்டாம் சொல்லியாச்சு. டெய்லி 250 ரூபா, நல்ல வேலை பத்தினா 300 ரூபா தருவேன். சரியாச்சு, வர சொல்லிருங்க.
300 வாவ தருவானா? கவுன்சிலரு தானே, பணத்துல பாம்பு என்ன கிடக்க, பணத்தை இறக்க மாட்டானுவா.
எவ்வளோ கூப்பிடலாம்? பத்திராளி இருக்கா, வள்ளி இருக்கா, கீழா இருக்கா, நான் இருக்கேன். இன்னும் ஒருத்தி வேணுமே. பங்கஜம் வேண்டாம். அக்கா பங்கஜத்து பக்கத்து வீட்டு அவளும் வேண்டாம். அவ பயங்கர ஆளு. அவ நம்மள்ட்ட வந்து பணத்தை மட்டும் அடிச்சு மாட்டிட்டு போயிடுவா. வேற யாரை கூப்பிடலாம்? பேசாம லட்சுமியே கூப்பிடுவோமா? லட்சுமி வந்து சண்டையில போட்டு இழுத்துட்டு இழுத்து கிடப்பா. சரி போட்டு, ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கா, அவளையும் கூப்பிடும். டெய்லி 300 ரூபா கிடைச்சா இல்லைன்னா இருக்குது, கூட்டிட்டு போவோம். பிள்ளைய வேற கைமாட்டி விடணுமே. வள்ளிக்கு போன போடுவோம். அப்படியே இந்த பத்திரம்லாம் கூப்பிட்டு பார்ப்போம்.
ஏம்மா, சீக்கிரம் பார்த்துட்டு வந்துருங்கம்மா.
சரசு, அப்ப போய் பார்த்துட்டு வருவோம். எதுக்கு நேரத்தை இப்படி இருக்கணும்? வா, அந்த தள்ளிக்கிட்டு போயிட்டு வருவோம்.
அஞ்சு பொம்பளைய கூப்பிட்டுருக்காருல, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். மீதி ஊர்ல எல்லா வீட்டையும் நீ சண்டை போட்டிருக்க, ஒருத்தியில வரமாட்டாளுவோ, என்ன பண்ண?
நம்ம ரெண்டு பேரும் போவோம், வேற எவளும் வராண்ட, வா போவோம் டி.
எடி லட்சுமி,
என்ன?
எடி லட்சுமி, இந்த கவுன்சிலர் அண்ணன் வந்தாமட்டி வந்துட்டு இந்த பொம்பளையில அஞ்சு பேர் வேலைக்கு கூப்பிட்டுருக்கான் பார்த்துக்கோ. நான், பத்திரளி, வள்ளி, கீதா, அப்புறம் ஒரே ஒரு ஆளு குறைவு, நீ வாரியாட்டி. இங்க பாரு லட்சுமி, மெதுவா என்ன காலத்தை விடலான்னு பாக்குதாவ போல இந்த ஆச்சி.
என்னது? கவுன்சிலர் அண்ணன் எனட்ட தான் அஞ்சு பேரை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காவ. நீங்க என்ன புதுசா அப்படி பைசாவை அடிச்சு மாத்தலான்னு பாக்குதீங்களோ? ஆ, ஒரு ஆளு குறைவா, நீ வாரியாமா. நான் ஒண்ணும் உங்க கூட வரல. சரசு, பாட்டி, நம்ம போவோம்.
அட பேயில போனவள, பாவம் பார்த்து வந்து கூப்பிடலன்னா எனக்கிட்டே ஆட்டிக்கிட்டு போறா. சீமாட்டி பாட்டி ரெண்டு பேரும் நிற்க, நான் நாலு பேரை கூட்டிட்டு போவேன். ஆளை பரால, சீக்கிரம் எல்லாமே கூட்டிட்டு ஓடிடுவளுக்கு முன்னாடி.
ஹலோ, சொல்லுங்க ஆச்சி.
ஏடி, எதுக்கு முக்கிட்டு இருக்க? ஏடி, பாத்ரூம்ல இருக்கியா எப்படி? புறவு போன் பண்ணட்டா?
இல்ல ஆச்சி, இந்த பிள்ளைல ரெண்டையும் கூட்டிட்டாங்கன்னா நடந்து வரேன். ஏம்மா, இருக்க மாட்டுக்கா ஆச்சி கீழே. இந்த பையன் கூட ஒரு பேச்சு கேட்கும், அந்த பொட்டச்சி இருக்கால இறங்க மாட்டுக்கா ஆச்சி. குறுக்கெல்லாம் வலிக்குது, நானே மெலிஞ்சு போய் இருக்கேன். இதை தூக்கிட்டு நடக்கவா முடியும் வளர வளர?
சீமேல இல்லாத பிள்ளைகளுவா. சரி, அது கிடக்கட்டு. எடி, இந்த கவுன்சிலர் அண்ணே ஒரு வேலை சொன்னாமட்டி, டெய்லி 300 ரூபா சம்பளம் தருவானா. நீ எங்க இருக்க? சீக்கிரம் வாட்டி, நமக்கு முன்னாடி லட்சுமி ஓடலான்ட்டு இருக்கா. ஓடி வந்துரு. உன் வீட்டு முன்னாடி தான் மட்டும் நிற்க. கிளவுல வீட்டு கதவை எதுக்கு பூட்டியே கிடக்குன்னு தெரியல. உன் மவளை ராமலட்சுமிட்ட கொடுத்துருக்கேன். சீக்கிரம் வா, பத்திராளி பார்த்துட்டு கிளம்பிடுவோம். நான் பத்திராளி வீட்டில் நிற்பேன், சரியா? வந்துருட்டு சீக்கிரம்.
ஆ ஆ, சரி ஆச்சி, சரி, நான் வாரேன். இந்த பிள்ளைகளோட மேட்ச் தெளிய உங்க ஆச்சி வீட்டுல விட்டுட்டு வாரேன். வைக்கட்டுமா?
வந்து தொலை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம வீட்டோட கால். காலுங்கிறது வந்து இந்த அது என்னது, இந்த சோஃபா செட்டு சேர்லாம் போட்டிருப்போம்ல, அந்த காலுங்க.
இவ இனி இருக்க மாட்டா. இனி இந்த போனுண்டு அவ உண்டுன்னு இருப்பா. எடி.
கால்ல இருந்து திரும்பிட்டோம்னா இவருக்கு ஏன் ஏமுங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது இடையில கூப்பிடுது, சத்தம் கேட்கும்ல உள்ளுக்க.
நீ வீடியோ எடுக்கிறதெல்லாம் சரிதான், வீட்டு வேலையை முடிச்சுக்கிட்டு வீடியோ எடுத்தா பரவாயில்ல. ஒண்ணுமே பார்க்காம இந்த போனும் கையுமா காலையில இருந்து திரிஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி டி?
எங்க டெய்லி வீடியோ போட்டா நமக்கு சேனல் பெருசாகும். நீ சும்மா இரியும். ஃப்ரெண்ட்ஸ் அப்படி போன் எங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இது யாரு போன் பண்ணுகிறது?
நீ சொன்னா கேட்க மாட்ட. நீ போனை தூக்க ஆரம்பிச்சுட்டே இல்லை, இந்த போனும் நீயுமா தான் இருப்ப. ஒன்றும் சொல்லதுக்கு வழி இல்லை.
இந்த ஆச்சிக்கு என்ன கடப்பு கிடையாது போல. போன போன பண்ணிட்டு இருக்காரு என்னத்துக்கு? சரியா இருக்கு. வீடியோ எடுக்க நேரம் தான் ஒவ்வொருத்தரா போன் பண்ணிட்டு இருப்பா.
நீ விடிஞ்சதுல இருந்து போனை வச்சு பீடியா தான் எடுத்துட்டு இருக்க. என்ன கோவம் தான் வருது இந்த வீட்டில்.
போவே, உங்களுக்கு கோவம் வரும். நம்ம எடுப்போம். அப்படியே கால்ல இருந்து இப்படி திரும்பணும்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய புக்கு வச்சிருப்போம் எங்க வீட்ல. புக்கு ரொம்ப முக்கியம் படிக்கிறதுக்கு. நான் இப்ப இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறேன் இந்த புக்கு படிச்சுதான்.
இந்த சீமாட்டிய போன் எடுக்க மாட்டாளுவா. கிளவி போன் பண்ணுவாளா, எதுவும் ஆயிட்டான்னு கூட நினைக்க மாட்டாளுவா. நேராவே போய் பார்த்து கூட்டி இழுத்துட்டு ஓடுவான். இந்த லட்சுமி வேலை முன்னாடியே போயிருக்கா. ஒரு வேளை அவன் வேலை கிடைச்சிட்டு நமக்கு வேலை இல்லாம தானே போவோம். இந்த பிள்ளைகளும் எனக்கு தானே போனுக்குன்னு வச்சு தொலைஞ்சிட்டு இருக்காளுவா.
சோப்பால ரெண்டு தலைவாணி போட்டிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தலைவாணி சும்மா பேலன்ஸுக்கு, குறுக்கு வலிக்க கூடாதுல்ல அதுக்கு. எங்க வீடு நல்லா இருக்குவா கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு வீட்டு சோப்பால எல்லாம் தலைவாணி போட்டிருப்பீங்களோ அவையெல்லாம் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் இப்படி தள்ளி போனோம்னா வாசப்படி கட்டிக்கிட்ட போவோம். அப்படியே பின்னாடி பின்னாடி வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாரும் என் கூடயே.
என் பேயில போனவளை பத்து ஒரு அவசரத்துக்கு போன் பண்ண எடுக்காட்டி.
ஐயே யாச்சி, வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கெட்ட வார்த்தை பேசாதியாச்சி. என்னாச்சு? நீங்க நல்ல அழகா போயிட்டு இருந்து இடையில அவர் ஒரு பக்கம் கொடையாரு, நீங்க ஒரு பக்கம் கொடையிய. இது வீடியோ எடுத்துட்டு இருந்தாச்சு, அதான் போன் எடுக்க முடியல. என்னாச்சு, அவசரமா?
கேட்டி, இந்த கவுன்சிலர் 300 ரூபா சம்பளத்துக்கு டெய்லி வேலை சொல்லி வரட்டி. நமக்கு முன்னாடி லட்சுமி போலான்னு நிக்கா. பாட்டி இளவல போடல. உங்க எல்லாமே கூப்பிட்டு இழுத்து தள்ளிட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாடை மேய்ச்சி வயல்ல தள்ளி விட்டுருக்கான். வாரியா வரலையா?
என்னாச்சு இப்படி அறுத்து கிழிக்குதியா? வேலைக்கு தானே வாரேன். இப்ப ஏசி இருக்குமா? இப்ப வீடியோ போடுறதுனால அந்த மூஞ்சில அழுக்கெல்லாம் தெரியக்கூடாதுல்ல. வெயில்ல வேலை பார்த்தா கருத்துருவியாச்சி. ஏசி ரூமா எப்படி?
3000 ரூம் அவனே நப்பி வேலை தரதே அதிசயம். பாத்தியண்டா, களை பிடிச்சி தூரம் போடணுமா? டெய்லி 300 ரூபா, 10-15 நாளைக்கு வேலை இருக்குமா? இப்படி டெய்லி 300 ரூபா 3000 4000 பார்த்துடலாம் டி. அதுக்கு தான் கூப்பிடுறது வாட்டி.
3000 ரூபாவா? 3000 ரூபா பெருசுதான். ஆனா அந்த வெயில்ல நின்னு மூஞ்சி கருத்துருமே.
இதுக்கு நீ ரொம்ப கவலைப்பட்டு வராண்டாம் சரியா? ஏற்கனவே அந்த லட்சுமி உழடிச்சாச்சு, ஐ அஞ்சு பேர் ஆயாச்சு. உன்னையே நான் இழுத்து பிடிச்சி கூட்டிட்டு தான் போகணும். நீ ரொம்ப கஷ்டப்படாத. நான் வள்ளி கீழே எல்லாரும் போயிட்டு வரேன். சரி, எனக்கு இருந்து பீடிய போடும்.
ஐயோ யாச்சி, இல்ல அது அப்படி சொல்லாதியோ. கொஞ்சம் கெஞ்சி கூப்பிடான்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பரவாயில்ல. இல்லாச்சி, இந்த வார பீடி எடுத்தாச்சு. நான் வாரேன் வாரேன்.
மனுஷனுக்கு வேலை கிடைக்கிறதே அதிசயம். இவன் கிடைச்சிருக்கும் ஓவரா சீனு போடுவாங்க. அவனை சும்மா உட்காந்து எந்திரிச்சு வரைஞ்சுக்கு.
இந்த வாரேன் ஆச்சி.